கடந்த வாரம் அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்தில் முன்னூறுக்கும் அதிகமான மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கு கடந்த அரசாங்கத்தினால என்று சொல்லி வெளிப்படுத்தப்பட்டது. இதற்கு அறிக்கை மூலமா முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe பதிலளிச்சிருக்கிறார். இது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கோ வேறு எவருக்கோ லஞ்சமாக வழங்கப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லி இருக்கிறார். அதே நேரம் இது அரசாங்கத்திற்கு வருமானத்தை ஈட்டுவதற்காக தான் வழங்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. இதே ஒரு வியப்பான விஷயமா இருக்கிற அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கிறாரு. இது ஒவ்வொரு பார் பெர்மிட்டுகளும் பத்து பதினைந்து இருபது மில்லியன் ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. அடுத்த வருஷத்துல முன்னூறுக்கும் அதிகமான மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை வழங்க இருந்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கிறாரு. அதை தாண்டி இந்த உரிமங்கள் யாராருக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற பட்டியல் வெளிவருமா இருந்தா இன்னொரு அறிக்கையும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இனிமேல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம.